நம்ம கௌதம காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பக்கம் பயங்கரமா தேடிட்டு இருக்காங்க. அதாவது ஜானகி, வெங்கட்ராமன், இலக்கியா எல்லாருமே ஹாஸ்பிட்டல் முழுக்க தேடிட்டாங்க. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த லெட்டரை வந்து எழுதி வச்சுட்டு அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா காணாம போயிட்டாரு. அதில் நம்ம இலக்கியா ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே விட்டுட்டு போறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ஜானகி வெங்கட்ராமன் கிட்ட சொல்லி இப்போ அந்த லெட்டரையும் காட்டி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துகிட்டு ஒரு வேளை வந்து வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஃபோன் பண்ண சொல்றாங்க. நம்ம பைரவிக்கு ஃபோன் பண்ணி கௌதம் அங்க வந்திருக்கானா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆனா பைரவி வந்துட்டு என்ன சொல்றீங்க நீங்க, நானும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கோம், ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம், கௌதமை பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஆனா கௌதம் இங்க வரவே இல்லையே, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போதுதான் கௌதம காணோம் பைரவி, இங்க என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, கௌதம் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு நம்ம எல்லாரையுமே விட்டு எங்கேயோ போயிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோட வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட பைரவி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. என்னதான் கௌதம் பொண்டாட்டி இலக்கியாவை பிடிக்கல அப்படின்னாலுமே கூட இத்தனை வருஷமா நம்ம கௌதம சொந்த புள்ளையா தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்படி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டாரு, அவருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்றத கேள்விப்பட்ட உடனே நம்ம பைரவி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட ஆரம்பிச்சுறாங்க. நீங்க ஒரு பக்கம் தேடுங்க, நானும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கார்த்திக் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. என்னாச்சத்த, எதுக்காக இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க, அண்ணன் நல்லா இருக்கான்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் எழுதி வச்சுட்டு எங்கேயோ போயிட்டானாப்பா, எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, ரொம்பவே பதட்டமா இருக்கு, கௌதம்க்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தத்தோட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு அத்தை எதுவும் ஆகாது, அண்ணனுக்கு எதுவும் ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இது இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க நம்ம ரேவதி இருந்துட்டு ரொம்பவே வருத்தத்தோட வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. ஐயோ என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த அஞ்சலி வந்து பாத்தீங்கன்னா அப்பாடா நம்ம நினைச்ச காரியம் நல்லபடியா நடந்துச்சு, இந்த கௌதம் ஒளிஞ்சான், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ நினைச்சோம் இந்த கௌதம் மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துருவான்னு சொல்லிட்டு. ஆனா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற நிலைமையில எந்த ஆத்தங்கரையில எந்த ஆத்தோரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒதுங்கி கேட்கிறானோ இல்ல எங்க வந்து பார்த்தீங்கன்னா அவனோட பாடி இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ நம்ம பைரவி, அதாவது பைரவி பத்தி இவ கொஞ்சம் கூட யோசிக்கல. கௌதமுக்கு எதுனா ஒன்னாச்சு அப்படின்னா இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்போ இங்க இருந்து நம்ம கார்த்திக், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி நேரா கௌதமை தேடி போறாங்க. கௌதம் எங்க இருக்கானோ என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்கெங்கேயோ தேடி பாக்குறாங்க. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இல்லவே இல்லை. நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும், இத்தனை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட குடும்பம்னு சொல்லிட்டு வந்து இருந்துச்சு. இப்போ இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குடும்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா எதுக்காக நம்ம உயிரோடு இருக்கணும், நமக்காக யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி நம்ம கௌதம் தற்கொலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்றாரு. சரியான நேரத்துல நம்ம இலக்கியா, அதுக்கப்புறம் ஜானகி, இவங்க எல்லாருமே மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம கௌதமை நல்லபடியா காப்பாத்திடுறாங்க. அதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நல்லபடியா காப்பாத்தி வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போக போறாங்க.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.